வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக அரசியலில் முதல் முறையாக திமுகவுடன் தேமுதிக கூட்டணியா, எடப்பாடிக்கு ஜெர்க்கு கொடுக்கும் வாரிசு. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது அரசியல் இதெல்லாம் சாதாரணப்பா என்பது போலதான் தமிழகத்தில் அரங்கேறப் போகிறது மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் என்று மக்கள் கூறப்படுகிறதாம். இதுவரை திமுக கூட்டணியை அமைக்காத தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் தான் கூட்டணி அமைக்க இருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துவங்கி இருக்கும் நிலையில் இந்த தகவல் அதிமுகவினரே அதிர்ச்சியையும் ஆழ்த்தியுள்ளதாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில்தான் தமிழ்நாட்டின் அரசியல் கட்சிகள் எல்லாம் தங்கள் அரசியல் வேலைகளை தொடங்கிவிட்டன என்று கூறலாமாம். இதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறதா. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, நாம் தமிழர், விஜயின் தமிழக வெற்றி கழகம் ஆகிய நான்கு முனை போட்டிகளே நிலவும் சூழலில்தான் திமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது என்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பிருந்தே திமுக கூட்டணி தொடர்கிறது என்றும் கூறலாமாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலும் ஊரக வளர்ச்சி இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல் என ஈரோடு உள்ளிட்ட இடைத்தேர்தல்களும் திமுக கூட்டணியே அபார வெற்றி தமிழகத்தில் பெற்றுள்ளது என்றும் கூறலாமாம். இது ஒருபுறம் இருக்க திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டவட்டமாக செயலாற்றி வருகிறார் என்றும் கூறலாமாம். இதைத்தான் அடுத்தடுத்து இரண்டு முறை திமுக ஆட்சி அமைந்ததில்லை, அடுத்தடுத்து இரண்டு தேர்தல்களில் அதிமுக தோற்றதில்லை என்ற வரலாற்றை தொடர வைக்கத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீவிரமாக முயற்சி செய்ததாக. ஆனால் கூட்டணி தான் பிரச்சனைக்குரியதாக விஷயமாக இருக்கிறது என்றும் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே அதிகாரப்பூர்வமாக இருக்கிறது, மற்றபடி கடந்த காலங்கள் போலவே அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து தேமுதிக பாமக இதுவரை தங்களை நிலைப்பாட்டை எதுவும் அறிவிக்கப்படவில்லை என்றே கூறலாமா. இந்த நிலையில்தான் பாமக உள்கட்சி விவகாரம் மிகவும் சீரியஸாக போய்கொண்டிருக்கிறதா. ஏற்கனவே சொன்னது போலவே மாநிலங்களவை உறுப்பினர் விவகாரம் தொடர்பாக அதிமுக மீது தேமுதிக அதிருப்தியில் இருக்கிறதா. மக்களவையில் சீட் தருவதாக கூறி அளித்து கடிதம் தரப்பட்டதாக நாகரிகம் கருதி அதனை வெளியிட என பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருந்தாராம். ஜனவரி மாதம் நடக்கும் மாநாட்டுக்கு பிறகுதான் தங்கள் கூட்டணி குறித்து முடிவு எடுக்கப்படும் என தேமுதிகவின் பொதுச் செயலாளர் விஜயகாந்த் பிரேமலதா அவர் தெரிவித்துள்ளாராம். இந்த நிலையில்தான் தேமுதிக வாரிசு நிர்வாகி என்றவுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளதாம். திமுக தலைமை கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி அமைத்து மக்களவைத் தேர்தலில் சந்தித்த போதுதான் ஒரு எம்பி தொகுதியை கூட பெறவெல்ல முடியவில்லையே, மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் கிடைக்கவில்லை என்பதால் மிகவும் அதிர்ச்சியில் இருக்கிறார் அந்த வாரிசு. எனவே இரண்டாயிரத்தி இருபது சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைந்தால் நிச்சயம் ஐந்து எம்எல்ஏக்களாவது கிடைப்பார்கள், அல்லது திமுகவிடம் கேட்டு ஒரு மாநிலங்களவையில் உறுப்பினர்களாக பதவியை பெறலாம் என அந்த வாரிசுகள் திட்டமாம். எனவே இந்த நிலையில்தான் அதாவது இந்த நிலையில்தான் ஒரு குடும்ப இருந்தபோது வாரிசு எதிர்காலம் கருதிதான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் சொல்லப்படுகிறாராம். மேலும் தனது மாமா மூலம் திமுக தலைமையிடம் வாரிசு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார் என்கின்ற விவரமெல்லாம் அறிந்த தேமுதிக தான் கடந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூட்டணி அமையுமா என்றுதான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.